என் அன்பு குழந்தையே, என் அன்பு உயிரே, இப்போது வருந்தினால் என்ன ஆகப் போகிறது? நீ ஏன் இப்படி மௌனமாக நிற்கிறாய்? உன் இதயம் வேதனைக்குள் மூழ்கிவிட்டதா? உன் மனதில் ஏதோ கவலைகள் அலைகடலாக எழுந்திருக்கின்றனவா? அதிகாலையில் மழை வரும் என்று தெரிந்தும் நம் வீட்டின் மாடியில் உலர வைத்த துணிகளை எடுத்துப் போடாமல் விட்டுவிட்டாய். மழை வந்ததும் அந்த துணிகள் நனைந்து போனதை பார்த்து நீ வருந்தினாய். ஆனால் அந்த நேரம் கடந்து போன பிறகு வருந்தினால் அது உனக்கு என்ன பயன்? அதைப் போலத்தான் வாழ்க்கை. உனக்கு பொன்னான தருணங்கள் கொடுக்கப்பட்ட போது நீ அதை மதிக்கவில்லை, நீ கவனிக்கவில்லை, நீ மனதில் கொள்ளவில்லை, நீ எல்லாவற்றையும் அலட்சியமாக பார்த்துவிட்டாய். இப்போது அந்த காலம் கடந்து சென்று விட்டது. இப்போது வருந்தினால் அது பயனுள்ளதா? நினைவிருக்கிறதா அம்மா, அப்பா உனக்காக வாழ்ந்த நாட்களை? அவர்கள் உன் வளர்ச்சிக்காக தினமும் தங்களது கனவுகளை பணியாக மாற்றிவிட்டார்கள். உன்னை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்க தங்களது தேவைகளை உதாசீனப்படுத்திவிட்டார்கள். உன் சிறு வயதில் நீ தூங்கும் வரை அம்மா உன்னை தாலாட்டிக் கொண்டிருப்பாள். நீ சிரித்தால் அவர் உலகம் முழுவதும் சந்தோஷம் விரிந்தது போல மகிழ்வார். நீ அழுந்தால் அவர் இதயம் இடிந்து விழும். அப்பா உனக்காக இரவிலும் பகலிலும் உழைத்தார். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன் உடம்பை பொருட்படுத்தாமல் உழைத்தார். ஆனால் நீ நீ வளர்ந்த பிறகு அவர்களை மெல்ல மறந்துவிட்டாய். அவர்களின் வார்த்தைகளை உனக்கு முக்கியமில்லை என்றாகிவிட்டது. அவர்களின் கண்ணீர் உன் மனதை தொட்டதில்லை. அவர்கள் வேண்டுமென்று ஒரு விஷயத்தை கேட்டாலும் அதை செய்ய வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லை. அவர்கள் எங்கே போவார்கள் என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உன் அன்புக்காக, உன் கவனத்துக்காக ஏங்கினார்கள். இன்னைக்கு அவர்களை காண முடியவில்லையா? இன்னைக்கு அவர்கள் உன் வாழ்க்கையில் இல்லை என்று நினைத்து வருந்துகிறாயா? எதற்காக? அவர்கள் இருக்கும்போது நீ ஏன் அவர்களை போற்றவில்லை? அவர்கள் பாசத்திற்காக ஏங்கும்போது நீ ஏன் அவர்களை அசட்டை செய்தாய்? இன்று அவர்கள் இல்லை என்பதால் வருந்தி என்ன பயன்? நீ கொடுக்க வேண்டிய அன்பை கொடுக்காமல் இப்போது மனம் முறிந்து கொண்டு அழுதால் அது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. உன் ஒவ்வொரு நாளும் அவர்களின் ஆசீர்வாதம் இருந்ததால் தான் உருத்தரித்தது. ஆனால் அதற்காக நீ அவர்களை மதித்தாயா? அவர்களுக்கு நேரம் கொடுத்தாயா? உன் வாழ்க்கையில் முன்னேற, உன் கனவுகளை நனவாக்க, உன் ஆசைகளை நிறைவேற்ற, நீ நிம்மதியாக வாழ அவர்களது ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு ஆசுவாசமும் கர்பானியாகியது. இன்று புரிகிறதா? நீ தோல்வியடையும் போது உன்னை தேற்றி நிற்கும் வரை அம்மா இருந்தாள். உன் தோல்வியில் கூட உன்னை தூக்கிச் செல்லும் அன்பு அவளுக்கு மட்டுமே இருந்தது. உனக்காக அவள் உலகத்தை மறந்துவிட்டாள். ஆனால் நீ அவளுக்காக என்ன செய்தாய்? உன் வாழ்க்கையில் ஓடும் வேகத்தில் அவர்கள் ஒரு தடவை கூட உனக்கு தெரிந்திருந்தாலே போதும். உன் காலம் முடிந்த பின் அவர்கள் மீண்டும் வரமாட்டார்கள். அவர்கள் இருந்திருந்தால் இன்றும் உன்னை திருத்தி நிறுத்தியிருப்பார்கள்.
நீ இன்னும் மௌனமாக இருக்கிறாய். உன் இதயம் இன்னும் பரிதவிக்கிறது. உன் கண்களில் ஏதோ கேள்விகள் பதில்கள் தேடி அலைகிறது. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை தொடுகிறதா? உன் தவறுகளை உணர்கிறாயா? நீ நினைத்துப் பாரு.
அம்மா அப்பா இருந்திருந்தால் இன்றும் உன்னை அன்புடன் கவனித்திருப்பார்கள். உன் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வாக இருந்திருப்பார்கள். நீ எங்கு சென்றாலும் உன் பக்கம் உறுதுணையாக இருந்திருப்பார்கள். ஆனால் நீ என்ன செய்தாய்? அவர்களின் அன்பை எடுத்துக்கொண்டாய். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு வார்த்தை நன்றி கூட சொல்லவில்லை. அவர்களுடைய கனிவான வார்த்தைகளையும் அவர்களின் அழுகை கலந்த உன்னருகில் வந்த பாசப் பார்வைகளையும் நீ அலட்சியமாக கடந்து சென்று விட்டாய். இப்போது அவர்களை நினைத்து அழுது என்ன பயன்? காலம் ஒருபோதும் திரும்புவதில்லை. நாம் இன்று செய்கிற காரியமே நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நீ கவனிக்க வேண்டும். உன் அருகிலுள்ளவர்கள், உன்னை நேசித்து வாழ்ந்தவர்கள், உனக்காக தன்னலம் மறந்து உழைத்தவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கும்போது அவர்களை நேசி, அவர்களுக்கு அன்பு காட்டு, அவர்களது தேவைகளை புரிந்து கொள், அவர்களது ஆசைகளை மதிக்க நினை, அவர்களது வார்த்தைகளை கேள், அவர்களுக்கு ஆதரவாக இரு. ஏன்? ஏனெனில் அவர்கள் இல்லாத ஒரு நாளில் நீ இன்று போல் அழுதும் வருந்தியும் உன் மனம் துடித்தும் எதையும் திருத்த முடியாது. வாழ்க்கை தரும் வாய்ப்புகளை நீ உபயோகிக்க வேண்டும். ஒரு நாள் அந்த வாய்ப்பு மறைந்த பிறகு நீ வருந்தினாலும் பயனில்லை. அதை மாறிக்கொள்ள முடியாது. இன்னும் ஒரு சந்தர்ப்பம் உனக்கு கிடைத்தால் உன் அருகிலுள்ளவர்களுக்காக உன் நேரத்தை ஒதுக்குவாய். அவர்களின் ஆசைகளுக்காக உன் செயல்களை மாற்றுவாய். அவர்களின் உறவுக்காக உன் அன்பை வெளிப்படுத்துவாய். அவர்களுக்கு நீ என்ன செய்தாலும் அவர்கள் எப்போதும் உன்னை பாசத்துடன் மட்டுமே பார்க்கப் போகிறார்கள். அவர்களுக்கு நீ எதுவாக இருந்தாலும் அவர்கள் உன் மீது கொண்ட அன்பு ஒருபோதும் குறையாது. இதுதான் வாழ்க்கையின் உண்மை. உன்னை நேசிப்பவர்களை நீ மதிக்க வேண்டும். அவர்களின் பாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இருக்கும்போது அவர்களின் அருமையை உணர வேண்டும். அவர்கள் இல்லாத பிறகு வருந்தினால் அது வெறும் வீணான உணர்ச்சியாகவே இருக்கும். ஒரு முறை வாராகி என்று சொல்லுங்கள். உன் இதயத்தில் பதிந்த பிழைகளை அழிக்க வாராகி உன்னை வழிநடத்துவாள். உன் மனதில் உள்ள குழப்பங்களை நீக்க, உன் வாழ்க்கையை புதுமையாக மாற்ற வாராகி இருக்கிறாள். நீ முடிவு எடுக்க வேண்டும். நீ என்ன செய்யப் போகிறாய்? இன்னும் தாமதிக்கப் போகிறாயா? இல்லை, இன்று முதல் மாற்றம் கொண்டு வரப்போகிறாயா? உன் வாழ்க்கையில் ஒளி வர நீயே உன் வாழ்வின் கதவை திறக்க வேண்டும். நீயே உன் உள்ளத்தை கேட்க வேண்டும். நீயே உன் பிழைகளை உணர வேண்டும். நீயே உன் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இப்போதும் நீ மௌனமாக இருந்தால் நாளைய தினம் வருத்தமாக முடியும். இந்த வாய்ப்பை வீணாக்காதே. வாழ்க்கை தரும் ஒவ்வொரு அன்பையும் போற்றிக்கொள். அதன் மூலம் நீ ஒரு சிறந்த மனிதராக மாறுவாய். வாராகி உன்னுடன் இருக்கும். உன் மனதில் மாற்றம் வந்தால் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும். நம்பிக்கையுடன் வாழ்ந்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன் வாழ்வில் ஒளி பரவட்டும்.